ஹலோ மக்களே, seven day trip Chennai to Pune, Pune to Mahabaleshwar, Mahabaleshwar to Lonavala, Lonavala to Mumbai, Mumbai to Chennai back. So நம்ம ஃபஸ்ட்டு பூனேல போன இடம் Aga Khan Palace. Aga Khan Palace ஒரு ஹிஸ்டாரிக்கல் இடம். அங்கே தான் நம்ம கஸ்தூரிபா காந்தி அவங்களோட லாஸ்ட் டே ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அடுத்தது நாங்கள் பசி எடுத்ததுன்னு ஒரு திடீர்னு ஒரு கண்டுபிடிச்ச இடம் தான் சுருவி. அங்கே தயவு செஞ்சு அந்த பிரியாணி சாப்பிட மறந்துடாதீங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த மாதிரி பிரியாணி இன்ன வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை. கூடயும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க ப்ளீஸ். அடுத்தது நாங்கள் போனது shanivar Vaadaன்ற பேலஸ். அந்த இடத்துல தான் Baajirao Masatani படம் எடுத்தாங்க. செம்ம பேலஸுங்க. ஒரு ஃபுல் டே ஆயிரும் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. அடுத்த நாள் நாங்கள் போனது Mapro Gardens. Mapro கார்டன்ஸ்ன்றது வந்து அந்த ஸ்ட்ராபெரி ஃபார்ம். ஸோ போகிற வழியிலே இந்த மாதிரி வந்து மகாராஷ்டிரன் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு போனோம். அது வந்து ஸ்ட்ராபெரி சீசனில் போனீங்கன்னா அங்கே strawberries ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த மாதிரி ஃபார்ம்ஸ்க்கு போய் வாங்கினீங்கன்னா அது காஸ்ட்லியாக இருக்கும். So better go to the market and buy. அடுத்தது நாங்கள் போனது Pratap Ghad Fort. Pratap Ghad ஃபோர்ட்டுன்றது சிவாஜியுடைய ஃபோர்ட் அப்படின்றாங்க. அந்த அந்த போருக்காக கட்டின ஃபோர்ட்டு. அங்கே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் தருவாங்க, குழந்தைங்களாம் போட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது நாங்கள் போன இடம் கண்டாலா. இது வந்து நம்ம மகாபலேஸ்வர்லேருந்து கண்டாலா கேப்லேயே போயிடலாம், ஒன் ஹவர் தாங்க. ரொம்ப நல்லா சீனிக் வியூ. பகல் ஃபுல்லாக நல்லா வெயில் அடிக்குங்க, ஈவினிங் தாங்க குளிர ஆரம்பிக்கும். ஸோ வந்து carry your winter wears along. எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை மகாபலேஸ்வரில், மகாபலேஸ்வர்னு இல்லை, இந்த என்டையர் மகாராஷ்டிராவில் எங்கே பார்த்தாலும் குப்பைங்க, எங்கே பார்த்தாலும் வெத்தலை சாப்பிட்டு துப்புனாங்க. ஏன் அப்படி இருக்கீங்கன்னு எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. நாங்கள் அடுத்து போன இடம் வேக்ஸ் மியூசியம். அங்கே சில பல ஃபோட்டோஸ்லாம் நம்மளுடைய தலைவரோட, நம்மளோட தலை தோனியோடலாம் பிள்ளைங்களாம் எடுத்துக்கிட்டாங்க. சாய்பாபாவுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்பா போதுண்டா மகாபலேஸ்வரன்னு கிளம்பிட்டோம். நாங்கள் விஸ்டாடாம் ட்ரெயினில் ஏறி நாங்கள் மகாபலேஸ்வர்லேருந்து மும்பைக்கு வரோம். ஸோ விஸ்டாடாம்ன்றது வந்து ஒரு ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும் அந்த ட்ரெயினில். இந்த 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 புக்கிங் நீங்கள் பண்ணால் ஒன் மந்த் பிஃபோரே பண்ணால் தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் சீட் கிடைக்கும். இது வந்து ஒரு ரோலிங் சேர்ஸ் இருக்கும், பெரிய பெரிய விண்டோஸ் இருக்கும், சைட் சீயிங்க்கு சூப்பராக இருக்கும். இந்த ட்ரெயினில் ஃபுட்டு தர மாட்டாங்க, நீங்கள் ஃபுட்டு தான் எடுத்துகிட்டு தான் போகணும். வேணும்னா வாங்கிக்கலாம், உள்ளே விற்பாங்க. ஸோ இதுலேயும் வந்து நான் கிளென்லினஸ் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணேங்க. சுத்தமாக வச்சுக்கல. அந்த டாய்லெட்ஸ் கூட அவ்வளோ டர்ட்டியாக இருந்தது. இந்த tickets were quite costly only. சரி, பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக நாங்கள் போனோம். ஆனால் வந்து மகாராஷ்டிரா ஃபுல்லாகவே ஒரு கிளென்லினஸ் இஷ்யூ இருக்குங்க. I request all the people to keep your surroundings clean. Nath இதுதாங்க வந்து மகாராஷ்டிராவோட ஃபேமஸ் ஆர்னமெண்ட். ஸோ அதோட வாங்கிட்டு, ஸோ அது பேர் தான் நத். அதை வாங்கிட்டு சென்னைக்கு கிளம்பிட்டோம். பாய் பாய்.